பொன்.பாலகணபதி VS சசிகாந்த் செந்தில் ரேஸில் முந்துவது யார்? மக்கள் ஆதரவு யாருக்கு? கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் முன்னாள் IPS அதிகாரியும் தமிழக பாஜக தலைவருமான annamalai பாஜக சார்பில் தேர்தல் களப்பணிக்காக அனுப்பப்பட்ட அதே வேளையில் காங்கிரஸ் சார்பில் களமிறக்கப்பட்டார் சசிகாந்த் செந்தில். கட்சியின் கட்டளையை ஏற்று கர்நாடக தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்காக பணியாற்றினார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியின் சென்ட்ரல் வார் ரூம் தலைவராகவும் சசிகாந்த் நியமிக்கப்பட்டார். கட்சி மேலிடத்தில் பெற்ற நன்மதிப்பு காரணமாக தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக சசிகாந்த் நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் சமீபத்தில் செல்வ பெருந்தகைக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. இதில் பெரும் ஏமாற்றம் அடைந்த இவர் தொடர்ந்து மேலிடத்தில் பேசி திருவள்ளூர் தொகுதியை பெற்றார். ஆனாலும் இவர் பக்கம் மக்களின் பலம் இல்லை என்பதை பிரச்சாரத்தின் போது காண முடிந்தது. இதற்கு காரணம் மத்திய அரசை குறை சொல்வதிலேயே முக்கால்வாசி பிரச்சாரத்தை முடித்து விடுகிறார் என்றும் திருவள்ளூர் மக்களவை தொகுதி பற்றி புரிதலோ தொகுதி சார்ந்த பிரச்சனைகளோ அவருக்கு தெரிவதே இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. கட்சி மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுத்து சீட் வாங்க தெரிந்த இவருக்கு மக்களுக்கான அத்தியாவசிய பிரச்சனைகள் குறித்தான கவலை சிறிதும் இல்லை என்பது திமுக உட்பட கூட்டணி கட்சிகளின் கவலையாக இருக்கிறது. மாறாக பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியோ திருவள்ளூர் தொகுதியில் தற்போது வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம், செவ்வாய்ப்பேட்டை ரயில்வே மேம்பாலம், பட்டாபிராம் மிலிட்டரி சைட்டிங் ரயில்வே மேம்பாலம் போன்ற பணிகள் இன்னும் நிறைவடையாமல் உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். திருவள்ளூர் நகரில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் முடிவடையாமல் இருக்கிறது. அதேபோல திருநின்றவூர் நகராட்சி, ஆவடி மாநகராட்சி ஆகிய பகுதிகளிலும் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் முடிவடையவில்லை. அதேபோல திருவள்ளூர் பகுதியில் சாலைகள் குறுகி இருப்பதால் போக்குவரத்து நெரிசலில் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் திருவள்ளூரில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றித் தரப்படவில்லை என்பன போன்ற மக்களின் அன்றாட பயன்பாட்டிற்கான திட்டங்கள் குறித்து பேசி மக்களின் நன்மதிப்பை பெறுகிறார். மொத்தத்தில் அரசியல் அழுத்தத்தால் சீட் வாங்கி திருவள்ளூர் பக்கம் வந்திருக்கும் சசிகாந்த் செந்திலை காட்டிலும் தொகுதி பிரச்சனைகளை அறிந்த பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதிக்கு வாக்களிப்பது மட்டுமே பலன் தரும் என்ற எண்ணம் பரவலாக எழுந்திருப்பதை காண முடிகிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இழந்திருக்கின்றோம்.
அன்பு சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூரையும் நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல மலையாள சொந்தங்களையும் பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஊனோடு உறவோடு ரத்தத்தோடு நாடியோடு நரம்போடு சதையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சமுதாயம் நம்முடைய மலையாள சொந்தங்கள். கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு, கோயம்புத்தூருடைய கலாச்சார பரிமாண வளர்ச்சிக்கு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த இனிமைக்கெல்லாம் நம்முடைய மலையாளி சொந்தங்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றன. இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் நம்முடைய கோவை மலையாளி சங்கமம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல விக்ஷித் பாரதம் 2047 எப்படி நம்முடைய நாடு ஒரு வளர்ந்த நாடாக மாற வேண்டும், அதற்கு எப்படிப்பட்ட பாதையில நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மிக முக்கிய மனிதராக ஆரம்பகட்ட பேச்சாளராக வந்து